தாராபுரம் அருகே உள்ள அம்மாப்பட்டி பகுதியிலிருந்து பழனிக்கு கொண்டு செல்லப்பட்ட தேங்காய் நார் வாகனம் மின்கம்பியில் உரசி தீ விபத்து. சுமார் ஒரு மணி நேரம் போராடி தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள அம்மாப்பட்டியில் கருப்புசாமி என்பவர் ஜெய் விஷ்ணு கயர் கம்பெனி நடத்தி வருகிறார். இந்த நிலையில் பழனி அருகே உள்ள கொழுமம் பகுதிக்கு ஈச்சர் வாகனத்தில் தேங்காய் நார் ஏற்றி சென்றார். பழனி தாலுகாவில் உள்ள கருப்புசுவாமியின் தம்பி ஈஸ்வரமூர்த்தி சொந்தமான கயிறு கம்பெனிக்கு தேங்காய் நார் ஏற்றி செல்லும் போது எதிர்பாராத விதமாக தாராபுரம் பழனி சாலை ஆலங்காட்டு பிரிவு என்ற இடத்தில் வாகனம் செல்லும் போது மின் கம்பியில் உரசியதால் தீப்பிடித்தது. இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த அக்கம் பக்கத்தினர் தாராபுரம் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த தாராபுரம் தீயணைப்பு நிலை அலுவலர் ஜெயச்சந்திரன் தலைமையில் தீயணைப்பு துறையினர் தண்ணீர் பீச்சு அடித்து தீயை ஒரு மணி நேரம் போராடி கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இருப்பினும் ஈச்சர் வாகனத்தில் இருந்த தேங்காய் நார் அனைத்தும் தீயில் கருகி சேதமானது. இத்தகவலை நமது செய்தியாளர் முருகேசன் தாராபுரம் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.